இன்றைய சூழலில் நேர்மையாக இருக்க முடியுமா?
ஓம் சாந்தி. இந்த காலத்தில் நேர்மையாக, இந்த காலத்தில் மட்டும் இல்லை, பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் எல்லா காலத்துக்குமே முக்காலத்திற்குமே நேர்மையாக ஹானஸ்டியோடு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. வெறும் நேர்மைன்னு இல்லை, எல்லா விதமான தெய்வீக குணங்கள் இருக்குல்ல, வேல்யூஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வேல்யூஸ் அப்படிங்கிறது எல்லா காலத்திற்குமே ரொம்ப நல்லது. ஆனால் இந்த காலத்தில் ஒரு சிலர் மட்டும் நேர்மையாக இருக்கிறாங்க. பல பேர் அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, யார் வந்து ஹானஸ்டியாக இருக்கிறாங்களோ அவங்கள இந்த சமுதாயம் வந்து அவ்வளோ மதிக்கிறதெல்லாம் கிடையாது. ஹானஸ்டியாக இருந்தால் அவங்கள என்ன நினைக்கிறாங்க, உழைக்க தெரியாத மனுஷங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. அதனாலவே அவங்க வந்து இந்த ஹானஸ்டியிலேருந்து அந்த மாதிரி ஒரு குணம் இருந்தால் கூட நம்ம ஏதோ தப்பு செய்கிறோமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி மற்றவங்க அவங்க எல்லாம் ட்ரீட் பண்ணுறாங்க. ஒரு முறை வந்து இந்த சர் சி வி ராமன் உங்களுக்கு தெரியும், பெரிய சயின்டிஸ்ட்டு, சர் அப்படின்ற பட்டம் கூட வாங்கியிருக்காரு. அவர் வந்து ஃபிசிக்ஸ் பெரிய ப்ரொஃபஸர். அவர் அவங்களுடைய லெபார்ட்ரிஸ்க்காக சயின்டிஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணுறாரு. இன்டர்வியூ நடக்குது. அது இன்டர்வியூ நடத்துகிறது ஒரு குரூப் இருக்காங்க. அப்போ வந்து சர் சி வி ராமன் வந்து சொல்லியிருந்தார், இந்த இன்டர்வியூவில் யார் வந்து செலக்ட் ஆகிட்டாங்களோ அவங்க அவங்க வந்து சென்னையிலே தங்கட்டும், மற்றவர்களை வந்து அவங்க வந்துட்டு போகிறதுக்கெலாம் வந்து அந்த அலவன்ஸ், ட்ராவலிங் அலவன்ஸ் அதை கொடுத்து அமுச்சிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் வந்து இன்டர்வியூலாம் முடிஞ்சிச்சு. இல்லை ஒருத்தர் மட்டும் இந்த இவரும் இன்டர்வியூ பண்ணியிருந்தார். கடைசியாக அவர் மதியமாக வந்து பார்க்குறாரு சர் சி வி ராமன். வந்து பார்க்கும்போது ஒருத்தர் மட்டும் வெளியில் நின்றுட்டுருக்கிறாரு வாசலில். அவரை வந்து கேட்டார், என்னப்பா இன்டர்வியூலாம் முடிஞ்சிச்சானா? முடிஞ்சிச்சுங்க அப்படின்னு சொன்னார். செலக்ட் ஆகிட்டிங்களா அப்படின்னா, இல்லை இல்லை செலக்ட்லாம் ஆகலை, ஆனால் அந்த ட்ராவலிங் அலவன்ஸில் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. எங்கள் ஊர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் போகிறதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தான், twenty five plus twenty five, இது எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. அது நான் ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக பார்த்தேன். அங்கே வந்து அந்த யார் அக்கௌண்டண்ட்டாக இருக்காரோ அவர் லஞ்சுக்காக வெளில போயிருக்காரு. அவர் வந்ததுக்கப்புறம் நான் அந்த மீதி பைசாவை கொடுத்துட்டு போயிடுவேன், அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போ அவர் வந்து உள்ளே வந்துட்டு அந்த டீம் செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்களே அவங்ககிட்ட வந்து கேட்டாராம். அவரை வந்து ஏன் செலக்ட் பண்ணலை அப்படின்ட்டு. அவருக்கு வந்து இந்த ஃபிசிக்ஸ் அதில் வந்து அவர் கொஞ்சம் வீக்காக இருக்கிறாரு, அதனால செலக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சர் சி வி ராமனே போயிட்டு அவர்கிட்ட சொன்னாராம், நீ வந்து செலக்ட் ஆகிட்டப்பா, நீ வந்து ஜாயின் பண்ணிவிடு, நீ எங்கேயும் ஊருக்கெல்லாம் திருப்பி போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த டீம் மெம்பர்ஸ்லாம் கேட்குறாங்க, அவர் வந்து ஃபிசிக்ஸில் வீக்காக இருக்கிறாருன்னு சொல்லி கூட அவர் சரியாக ஆன்சர் பண்ணலை, அதனால தான் செலக்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து அவங்க சொன்னாங்களாம், அவர் இயற்பியலில் வீக்காக இருக்கிறாரு, ஆனால் அவருடைய இயல்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, அதாவது நேர்மையாக இருக்கிறார். இந்த ஹானஸ்டி அப்படின்ற நேர்மைன்ற அந்த குணம் இருக்கு, அது ஒன்றே போதும், ஃபிசிக்ஸ் நான் சொல்லித்தரேன் அவருக்கு அப்படின்னு சர் சி வி ராமன் சொன்னாராம். அப்படி யாரை செலக்ட் பண்ணாங்களோ அவர் பிற்காலத்தில் அவர் பெரிய சயின்டிஸ்ட்டு, அவர் சந்திரசேகர் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சயின்டிஸ்டாக ஃபிசிக்ஸ்லேயே வந்திருக்கிறார். இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு நேர்மை அப்படின்ற குணத்துக்கு ஒரு காலத்தில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. அப்போ இந்த சமுதாயம் இருந்த லெவல் வேற மாதிரி. ஆனால் இப்போ ஹானஸ்டியாக இருக்கிறாங்க, யார் வந்து நல்ல குணத்தோடு இருந்தாங்களோ இருக்கிறாங்களோ அவங்கள யாருமே மதிக்கிறதே கிடையாது. அதனால தான் வந்து இன்றைக்கி போக போக சமுதாயம் ஒரு மாதிரி வேற லெவலில் போயிட்டுருக்கிறதுக்கு காரணம் இது ரொம்ப முக்கியமான காரணம். இப்போ ஸ்கூலில் கூட நிறைய மார்க் வாங்குறாங்க, ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டு ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை வேறு எதுலேயோ நல்லா அச்சீவ் பண்ணியிருக்காங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நல்லா டான்ஸ் ஆடியிருக்காங்க, நல்ல டேலண்ட் வெளிப்படுத்தினா மட்டும்தான் பேரண்ட்ஸோ அல்லது டீச்சர்ஸோ அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நேர்மை அது போல் நிறைய குணங்கள் இருக்குது. அது மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா யாராவது அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்களா? அப்படி பண்ணால் மத் அவங்க இந்த குழந்தைங்களுக்கு கூட தோணும், நாம் வந்து என்ன நடந்தாலும் நேர்மையாக இருக்கணும், ஹானஸ்டியாக நடந்துக்கணும், இப்படி ஒரு குணம் இருக்குன்னு கூட சில பேருக்கு தெரியாமலே இருக்குது. அவங்களோட லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும், பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், நல்ல பேர் அப்போ தான் கிடைக்கும், இப்படி தான் வளர்த்துருக்குறாங்களே தவிர நல்ல தெய்வீக குணங்கள் வேணும், இது கடைசி வரைக்கும் தேவைப்படும் அப்படின்லாம் யாருக்குமே வளர்க்கல. உண்மையிலே அச்சீவ் பண்ணுறது நல்ல விஷயந்தான், நிறைய மார்க் வாங்குறது நல்ல விஷயந்தான், பெரிய ஜாப்பில் செட்டில் ஆகிறதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் எந்த மூலையில் போனாலும் இந்த ஹானஸ்டின்ற குணம் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஒவ்வொரு வேல்யூஸும் ஒவ்வொரு ஃபீல்டுலையுமே தேவைப்படும், கடைசி வரைக்கும் தேவைப்படக்கூடிய குணங்கள். அதுக்கு ஏன் வந்து அப்ரிஷியேட் பண்ணாமல் வளர்க்குறாங்க? அது நாம் அது முதல் விஷயம். குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸு அப்ரிஷியேட் பண்ணுறது அந்த அச்சீவ்மெண்ட்ஸுக்கும் பர்ஃபார்மன்ஸுக்கும் பண்ணுங்க. கூட மூணாவதாக அவங்க எப்பயாவது இந்த தெய்வீக குணங்களை வெளிப்படுத்துகிறாங்களே, ஒரு நல்ல வேல்யூஸ் வெளியில் கொண்டுட்டு வந்துடுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து பாராட்டுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க. இப்போ இது நல்லது அப்படின்றது அந்த குழந்தைங்களுக்கு தெரியணும்.
அப்போ இந்த மாதிரி குழந்தைங்களை வளர்க்கும்போது தான் வரக்கூடிய சமுதாயம் வந்து அந்த வேல்யூ பேஸ்டு இருக்கும். ஏன்னா பண்புகள் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுலேயும் முக்கியமாக யார் வந்து ஹானஸ்டியாக இருக்கிறாங்களோ அவங்கள வந்து வேஸ்ட்டு அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடாது. இந்த நேர்மையாக இருக்கிறதுக்கே முதல்ல நம்மளுக்கு சக்தி வேணும். தெய்வீக குணங்களை தாரணை செய்கிறதுக்கு பவர் வேணும். அது மாதிரி பிற்காலத்தில் இந்த பவர் தான் நம்மளுக்கு தேவைப்படுமே தவிர மைண்ட் பவர் இதுக்கு வந்து இந்த வேல்யூஸ் தான் பின்னாடி யூஸ் ஆகும், இந்த குணங்கள் தான் நம்மளுக்கு பின்னாடி யூஸ் ஆகுமே தவிர இதெல்லாம் கூட யூஸ் ஆகலாம். இப்போ ஒரு பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயே ஒரு பெரிய ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுடைய வேல்யூஸையும் பார்க்குறாங்க தானே. நம்ம பெரிய ஆள் ஆகிறது பெருசு இல்லை, கூடவே வேல்யூஸும் சேர்த்து இருக்கும் பொழுது அது வந்து என்னவா மாறுது அப்படின்னா அந்த குழந்தைங்க எதிர்காலத்தில் ஒரு நல்ல நிலைமையில வரும் பொழுது நல்ல பண்புகளோடும் சேர்ந்து இருப்பாங்கல்ல. இது யார் கற்று தரணும்? குழந்தைங்க தான் கற்று, குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸ் கற்றுக் கொடுக்கணும். ஆனால் சில இடங்களில் பேரண்ட்ஸே எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா ஹானஸ்டி இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லித்தர முடியும்? குழந்தைங்க வந்து நம்மளை பார்த்து தான் கற்றுக்குறாங்க. இப்போ ஏதோ ஒரு பொருள் வேணும் அப்படின்னு குழந்தைங்க, நீங்களே பாருங்கள், குழந்தைங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அது கொடுக்க முடியல அப்படின்னா அன்பாக சொல்கிறீங்க, அப்பயும் அது கேட்கல, உடனே கத்தி கத்தி சொல்லும் பொழுது, கோவப்பட்டு சொல்லும் பொழுது அந்த குழந்தைங்க அடங்குறாங்க. இல்லாட்டி அந்த குழந்தைங்ககிட்ட அவாய்ட் பண்ணிடுறது, பேசாமல் விட்டுறது. இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்க என்ன கற்றுக்குறாங்க கடைசியில் அப்படின்னா, நாம் ஒரு பொருளை கேட்குறோம் அப்படி, நம்ம ஒரு விஷயம் நம்மளை வந்து பேரண்ட்ஸ் கேட்குறாங்கன்னா ஒன்று திருப்பி கத்தணும், இல்லாட்டி அவாய்ட் பண்ணணும். இதுதான் வந்து அந்த குழந்தைங்க பேரண்ட்ஸ்லேருந்து கற்றுக்குறாங்க. ஏன்னா கற்றுக் கொடுத்ததே பேரண்ட்ஸாக இருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு விஷயமும் அன்பால் கூட சாதிக்க முடியும்ல. அப்போ அவங்க கோவத்தை காமிக்காமல் அன்பாக கேட்கும் பொழுது அந்த பொருளை கொடுத்துட்டு இருந்தா அப்போ வந்து ஒரு விஷயமே ஆயிருக்காது. அது கோவமாக அந்த குழந்தைங்க கேட்கும்போது அந்த பொருளை நம்ம கொடுக்கும் பொழுது, ஓ கோவப்பட்டாதான் இவங்க கொடுப்பாங்க போல, அப்போ அன்புக்கு இங்கே வேல்யூ இல்லை இந்த சமுதாயத்தில். ஹானஸ்டியாக இருந்தால் இந்த சமுதாயம் ம மதிக்காது அப்படின்னு முடி முடிவு கட்டுறாங்க. அப்போ இன்றைய குழந்தைகள் வந்து ஹானஸ்டியாக இருக்கக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா சமுதாயம் அப்படி தான் இருக்குது, அவங்கள வந்து பிழைக்க தெரியாதவங்க அந்த லிஸ்ட்டில் தான் சேர்க்குறாங்க. அப்புறம் பிற்காலத்தில் இந்த ஹானஸ்டின்ற குணமே குறைய ஆரம்பிக்கும் போது இந்த சமுதாயம் எதை நோக்கி போகுது?
எதை நோக்கி போகுது? அதனால் கொஞ்சம் நல்லவங்களை மதிக்க கற்றுக்குவாங்க, பாராட்ட கற்றுக்குவாங்க. நற்செயல்கள் அப்படிங்கிறது அச்சீவ்மெண்ட்டும் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் கிடையாது. இந்த மாதிரி வேல்யூஸு, ஹானஸ்டி போல் நிறைய தெய்வீக குணங்கள் இருக்குது. அதை யாரும் எந்த குழந்தைங்க வெளிப்படுத்துகிறாங்களோ, அவங்க குழந்தைங்களா இருக்கலாம் அல்லது பெரியவங்களா இருக்கலாம், ஆனால் அதுதான் லைஃப்பில் ரொம்ப முக்கியன்றது அவங்களுக்கு புரிய வைங்க இல்லையா? பெரியவங்க புரிய வைக்கணும்னா பெரியவங்க முதல்ல ஹானஸ்டியாக இருக்கணும். ஏன்னா குழந்தைங்க நம்மகிட்ட இருந்து அதுதான் பார்த்து கற்றுப்பாங்க. சொல்லி அவங்க கேட்குறவங்கெல்லாம் அது ரொம்ப கஷ்டம். பார்த்து உடனே அதை ஃபாலோ பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நாம் வந்து எந்த ஹானஸ்டியை குழந்தைங்க ஹானஸ்டியோடு இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நாம் வந்து பெரியவங்க முதல்ல அப்படி இருந்து காட்டணும். நாம் ஹானஸ்டியாக இருந்தால் கண்டிப்பாக மற்றவங்க வந்து அதை கற்றுப்பாங்க. அதே மாதிரி இந்த சமுதாயத்தில் வேல்யூஸ், அந்த நற்பண்புகள், நேர்மை அது மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்குவாங்க. இதெல்லாம் நல்லது அப்படின்றத அந்த குழந்தைங்க மனசில் தெரியணும். அது வந்து தவறே கிடையாது. இது இதுதான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு. அச்சீவ்மெண்ட்டு கண்டிப்பாக வேணும். நல்ல ஒரு நிறைய நல்ல மார்க் எடுத்தால் தான் பேரண்ட்ஸ் சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி நல்ல குணங்களை வெளிப்படுத்தும் பொழுதும் கொஞ்சம் சந்தோஷப்படுங்க, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அதுவும் புரியும், இதுவும் வேணும் தான். நல்ல மார்க் வேணும், நல்ல ஜாப் வேணும், நல்ல விஷயங்கள் வேணும், கூடவே நல்ல பண்புகளும் வேணும். அதனால் அது கொண்டுட்டு வர்றது யார் கையில் இருக்குது? பேரண்ட்ஸ் கடை கையில் தான் இருக்குது. அதனால் அப்ரிஷியேட் பண்ணும் பொழுது இந்த ஹானஸ்டி, அந்த மாதிரி நேர்மையான குணங்களை அப்ரிஷியேட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக எல்லாருக்குள்ளவும் இருக்குது, எல்லாருக்குள்ளவும் அந்த ஹானஸ்டின்ற குணம் இருக்குது. அது யூஸ் சில பேர் பண்ணுறாங்க, சில பேர் வந்து அது வேஸ்ட்டு போல் அப்படின்னு நினைக்கிறதுனால இது யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதை எல்லாருமே யூஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு பண்புகள் நிறைஞ்ச சமுதாயம் வரும். அந்த மாதிரி நேர்மையாக இருக்கிறது, அதுக்கு வந்து ஒரு சக்தி வேணும். அந்த சக்தி வந்து மெடிடேஷன் பண்ணால் கிடைக்கும். மற்றவங்க பொருள் மேலே ஆசைப்படக்கூடாது, மற்ற விஷயத்தில் நம்ம போகக்கூடாது, என்ன கிடைச்சிருக்கோ அதை வந்து திருப்தி அடையணும், அதை வந்து நாம் ஸ்வீகாரம் பண்ணிக்கணும். இப்போ அந்த சயின்டிஸ்ட் சந்திரசேகர் இருபத்தஞ்சி ரூபா எக்ஸ்ட்ரா இருக்குது, எடுத்துகிட்டு அவர் போயிருக்கலாம்ல. அப்படி போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், வேலை கிடச்சிருக்காது இல்லையா? அப்போ ஒரு ஒரு தெய்வீக குணங்கள் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது ப்ராக்டிக்கலாக. அதெல்லாம் நம்ம வந்து புரிய வைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அந்த ஹானஸ்டியோட நேர்மையாக இருக்கிறதுனால நல்லது தான் நடக்குமே தவிர அதன் மாதிரி நேர்மையாக இருந்து கெட்டு போனதாக சரித்திரம்லாம் கிடையவே கிடையாது. நல்ல குணங்களை ஃபாலோ பண்ணுறவங்க கடைசி வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அவங்க ஸ்தூலமாக ஒரு வேளை நல்லா இல்லைனாலும் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அது அவங்கள அப்ரிஷியேட் பண்ணும். பரவாயில்ல, நீ நல்ல நல்ல குணங்களை வெளிப்படுத்துகிற, சரிங்களா? அதனால் கடைசி வரைக்கும் நிம்மதி இருக்கும்ல. இந்த பிழைக்க தெரியாத மனுஷங்களாக இருக்கலாம் ஒரு வேளை வெளி உலகத்தோட கண்ணோட்டத்தில், ஆனாலும் மனசை வந்து ஒரு நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி மன நிறைவு கூட இருக்கும். நம்ம மனசாட்சி நம்மளுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாலே அப்புறம் கண்டிப்பாக கடவுளும் கொடுப்பாரு, மற்றவங்ககிட்ட இருந்தும் கடைசியில் கிடைக்கலாம். ஆனால் நம்ம மனசாட்சிக்கிட்ட நம்ம நேர்மையாக இருக்கணும். நம்மளுக்கு எது சரி அப்படின்னு படுதோ அதை வந்து கண்டிப்பாக இறை நினைவோடு செய்கிறதுக்கு அந்த தியான பயிற்சியும் சேர்ந்து இருக்கும் பொழுது நம்ம ஒரு ஹானஸ்டியோடு இருப்போம். இந்த ஒரு சமுதாயமும் வந்து நாளைக்கு வரக்கூடிய சமுதாயம் பண்புகள் நிறைந்த சமுதாயமாக வரும். அதனால் பண்புகளை நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்தில் வெளிப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். நல்லது. ஓம் சாந்தி.